தந்தனை தன்னை தன்னும் தன்னனை தனனை தன்னோ தந்தனை தானே தன்னோ.
தனனை தன்னோ தன்னோ தனை தன்னோ தனனை தன்னோ
சுவாமி கணபதியே என் குருவே, கனவிலையும் மறப்பதில்லை.
மறப்பதில்லை.
நான் பாடறிய படிப்பறிய பாடகினான் ஆச்சியார்.
படிப்பறிய யாரோ
நான் பாட்டில் உள்ள வகையறிவே நாம் பாடறியா நாளையில படிக்க வைத்தார் என் குருவோ.
வகையறியே அலையிலே
இந்த பவனி எல்லாம் பேரு பெற்ற அந்த பைம்பொழில் நகரில் வா இந்த மாநிலமும் யாதி பெற்ற மாநிலமும் யாதி பெற்ற அன்னாரி மாரியம்மா புலவர்
பெற்று வாழோ ஜாதி பெற்று ஜாதி பெற்று புலவர் வாழோ
என்ன ஆரிய நாடு பிறந்தவளா அவ ஆறு பேருக்கு இளையதங்க கூத்தாட பிறந்தவளே அவன் கூத்தாடிச்சு அம்பிகைய உன்புகளை நான் பாட எனக்கு உத்தரவு கொடுக்க வேணும்.
வேண்டும் அம்பிகையே அம்பிகையே அருள் வருவாயே.
கூத்தாடிச்சு அம்பிகைய கூத்தாடிச்சு அம்பிகைய இந்த குழந்தைக்கு நீ அருள் புரிவாய்.
நாட்டிலையும் நல்ல நாடு, நாட்டிலையும் நல்ல நாவலர் புகழ நாடு, மாடு கட்டி போரடி மாலாது ஜன்னலன், குதிரை கட்டி போரடி குதியாது ஜன்னலன், ஆணை கட்டி போரடிக்கும் ஆணை கட்டி ஆரிய நாடு.
நல்ல நாடே, நல்ல நாடே, புகழு நாடே. போரடித்தாள் ஜன்னல் என்று போரடித்தாள் ஜன்னல் என்று போரடிக்கோ போரடிக்கோ நாடதுதான். ஆரிய நாடதுதான்.
அந்த ஆரிய நாடு தன்னதியில அங்கே யாரெல்லாம் வாழ்ந்து வாரா?
தன்னதிலே வாழ்ந்து வாராள்.
ஆரிய நாட்டிலே ஆதி உள்ள காலத்திலே வாழ்ந்தது அந்தன பிராமணர்கள் என்று சொல்வார்கள்.
ஆமாம்மா,
அப்படி அந்தன பிராமணர்கள் வாழ்ந்தாலும் அவர்களுக்கும் இன்னும் ஒரு புறமாக கலை கூத்தாடும் கூத்தாடி குடும்பத்தார்கள் வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா, ஆமாம்மா, ஆமோ, ஆமா.
1000 வீட்டு கூத்தாடிக்கும் அதிகாரி தான் ஒருவர். கூத்தாடிகளுக்கெல்லாம் அதிபதியாக பண்டார பிச்சை மாந்திரவாதியும் அவர் மனைவியாகிய உமைய பார்வதி என்பவளும் இல்லறத்தில் ஈடுபட்டு ஆண்டவன் அருளால 6 வருஷத்துக்குள்ள 6 ஆம்பளை பிள்ளை.
அம்மா, ஆமாம்மா. 6 ஆம்பளை பிள்ளைகள்.
6 ஆம்பளை பிள்ளை இருந்தாலும் இப்ப நீ இருந்தனா சாயிண்டு படிப்ப, குடத்துக்கார குடம் அடிப்பாரு.
என்ன? அம்மா,
இப்ப என் மவ சுதா இருக்க போய் இன்னைக்கு அண்ணாவியா படிக்கல.
ஆமாம்மா.
ஆமா, அப்போ பொம்பளைகளுக்கு கவலை என்ன இருக்கும்? நம்ம கைவேலையை மாத்திரம்னா பொட்டை பிள்ளை வேணும்.
கண்டிப்பா வேணும் அம்மா.
இந்த தாய் கிழவி என்னவாள நமக்கு ஆணுக்கு தான் ஆண் இருக்கு, ஆணுக்கு தான் ஆண் இருக்கு, ஐயா அடுக்கலைக்கு பெண்ணில்லை, அடுக்கலைக்கு. அப்போ பெண் குழந்தை வேணும் என்று பெருங்கவலை அதிகம் கொண்டு அந்த நேரம் போகணும்னா சாயங்கால நேரம் சாப்பிட்டு முடிச்சு முத்தத்துல உட்காந்து பெரியாக்கள்லாம் பேசுவாங்க.
அம்மா. என்ன பேசுவாங்கம்மா?
அப்போ பொம்பளை பிள்ளை இல்லைன்னு இவ வருத்தப்பட்டால, அப்போ உங்க சாதக பலாபலன் பார்த்தா உங்களுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி ஜாதகங்களை பார்க்க, எம்மா உனக்கு பெண் குழந்தை வேணுமானா குல தெய்வத்தை விட்டுட்டு கூட்டு தெய்வத்தை வணங்கி பிரயோசனம் கிடையாது.
அம்மா. என்ன? தீர்வு கிடைக்கும் அம்மா. பார்க்க. என்ன? கிடையவே கிடையாதம்மா.
உங்க குலதெய்வம் எங்க இருக்கு?
எங்க இருக்கம்மா?
திருவண்ணாமலையிலே அண்ணாமலைநாதர் உண்ணாமலை அம்மா.
உண்ணாமலை அம்மாள்.
அவர்களை சென்று வணங்கினால் உங்களுக்கு பெண் குழந்தை கிடைக்கும் என்று சொல்ல அங்க மாதாந்த வந்தார்கள், மாவிளக்கு எடுத்தார்கள்.
நிச்சயமா கிடைக்கும் அம்மா. எடுத்தார்கள்.
அண்ணாமலை நாதரே, உண்ணாமலை அம்மாளே, உன் அழகை போல எனக்கு ஒரு பெண் குழந்தை வர வேணும்.
ஆமா. கண்டிப்பா வேணும் அம்மா.
எவனா பெண் பிள்ளை தான் களை கூத்தாடுவா எங்களுக்கு என்று சொல்ல, உனக்கு அமட்டன் வேண்டுமா சமத்தன் வேண்டுமா என்று கனவிலே உண்ணாமலை அம்மா கேட்டாளாம்.
ஆமோ ஆமா. என்ன? கேட்கின்றாள்.
அமட்டனை பெற்று அலங்கோலப்படுவதை விட சமத்தனை பெற்று சாவ கொடுப்பது மேல்.
ஆமா. சாப கொடுப்பது மேல்.
அப்படியே உனக்கு 16 வயது வரைக்கும் பெண் குழந்தை வரம் தந்தேன் என்று வரம் கொடுத்தான்.
வரம் கொடுக்கின்றார்.
அப்படி வரங்களை பெற்ற போது அடடே அந்த மாதம் குழி மறந்து அரிய கோழி கர்ப்பமா முற்று கோழி மரம் முழுகாம 10 மாதம் முற்றும் பெற்று பைங்கிளியா இருக்கும் போது 10வது மாதம் பரிபூரண கர்ப்பத்தில் ஆண்டவன் அருளார் அடிவெடிய வயிறுளைந்து அடிவெடிய பெண் குழந்தை
ஆமாம்மா. கொலை மறந்தே மானாள் கொலை மறந்தே இருக்காளே அவர்களாலே இருக்காளே மாதத்திலே கர்ப்பமாயே அருளாலே வயிறு உழைந்தே வயிறு உழைந்தே பெற்றெடுத்தாள்.
பெண் குழந்தை.
பெண் குழந்தை பெற்றெடுத்தாள்.
அந்த அண்ணாமலைநாதர் உண்ணாமலை அம்மாளுடைய அருளாலே பிறந்த பெண் குழந்தைக்கு அந்த அண்ணாமலைநாதர் உண்ணாமலை அம்மாளுடைய பெயரை அழகு சுந்தரி என்றே பெயர் கொடுத்தார்கள்.
அருளினாலும். ஆமாம்மா. அழகு சுந்தரி என்று பெயர் கொடுத்திருந்தார்கள்.
சீரும் சிறப்போடும் வளர்க்க 5 வயதிலே கல்விகளை படிக்க வைத்தார்கள்.
ஆமா. படிக்க வைத்தார்கள்.
காலையில பள்ளி படிப்பு, வீட்டுக்கு வந்துட்டானா தன்னுடைய குலத்தொழிலாகிய கலைக்கூத்தாட்டத்தை சொல்லி வைத்தார்கள்.
ஆமா. ஆமாம்மா. ஆமா.
16 வயசிலே பருவமங்கையானா அழகு சுந்தரியானவா.
என்ன?
அப்படி இருக்கும் பொழுது அந்த அழகு சுந்தரி பெண்ணானவா எப்படி அழகோடு இருக்கின்றா?
ஆமோ ஆமா. என்ன? ஆமாம்மா. எப்படி இருக்கின்றார்?
அடடே பெண்ணு காணா பெண்ணழ கேடு கொண்டு மயிலழ அழகில்லையும் சிறந்தவள் அம்சத்தில உசந்தவள் முன்னழகாம் பெண்ணழகா முன்னழகா முகத்தினோட
அழகே மயிலழகே சிறந்தவளாயே உயர்ந்தவளாயே பெண்ணழகு பெண்ணழகோ திருவழகே முகத்தினோட திருவழகா
அப்படியே அழகோடு இருக்கும் போது 16 வயதிலே பருவமங்கையாகி காலையில சடங்கு சம்பிரதாயம், மாலையிலே திருவண்ணாமலையிலே தன்னுடைய குலதெய்வ கோயில்ல திருக்கார்த்திகை தீப திருவிழான்னா அன்னைக்கு கூட்டம் நிறைய இருக்கும்.
ஆகி. ஆமா. ஆமாம்மா. என்ன? கூட்டம் நிறைய எக்கச்சக்கமா இருக்கும்.
அன்னைக்கு சாயங்காலம் அரங்கேற்ற விழா. அந்த அண்ணாமலைநாதர் உண்ணாமலை அம்மாளுடைய வாசல்ல இருபுறமும் கயர் கம்பை நிறுத்தி கயரை கட்டி கலைக்கூத்தாட்டம் ஆட, தகப்பனும் தமையன்மார்களும் டோலக்கு மிருதங்கம் வாசிக்க, தாயானவள் சங்கீதங்கள் பாட, மகளாகிய அழகு சுந்தரி கலைக்கூத்தாட்டம் ஆடினார்.
அரங்கேற்ற விழா. என்ன? நிறுத்தி ஆட வாசிக்க பாட ஆடுகின்றாள்.
இந்த திருவண்ணாமலை கோயில் கோமரத்தார்கள் எல்லாம் இந்த பெண்ணுடைய கலைக்கூத்தாட்டத்தை பார்த்து உங்க அம்மா உமையபார்வதி ஆடின மாதிரியே ஆடுதாள அப்படின்னு இந்த அழகு சுந்தரி பெண்ணானவளுக்கு இந்த 16 வயதிலே இவ்வளவு சிறப்பாக இவள் கலைக்கூத்து ஆடியதனாலே அவளுக்கு கூத்தாடிச்சி என்றே பெயர் கொடுத்தார்கள்.
எல்லாம் பார்த்து அப்படியே ஆடுறாளே. ஆமா. என்ன? ஆமாம்மா. பேர்நாமங்களை கொடுத்தார்.
அப்படி பெயர் நாமங்களை கொடுக்க, ஆமா சின்ன பிள்ளைன்னா அட்வான்ஸ் கூட வரும், நம்ம கருப்பா இருக்கா யாரு கூப்பிடுவா, என்னாச்சு கூட வீடியோ எடுக்க வரும்.
ஆமாம்மா. என்ன? கூட வரோம். யாரம்மா கூப்பிடுவா நம்மள? ஆமா.
ஆமா, கொஞ்சம் நானும் பெயிண்ட் வாங்கி அடிக்கலாம்னு தான் பார்க்க.
ஆ ஆமா, சாண்டல் கலர்ல வாங்கி அடிக்க வேண்டியதுதான்.
அப்படியா?
ஆமா.
அப்ப 16 வயசு பிள்ளை கலை கூத்தாட்டம் ஆடுனான்னா எல்லா ஊர்ல இருந்தும் அட்வான்ஸ் கூடுது.
ஆ என்ன அட்வான்ஸ் கூடும்.
தொழில் பார்த்து அந்த 16 வயசு முடிந்ததுக்குள்ள ஏகப்பட்ட சம்பாத்தியம் கூடி போச்சு.
ஆமா. ஆ என்ன? ஆ ஆ பஞ்சம் வந்து சேர்ந்தது.
அவர்கள் நாட்டிலையும் பஞ்சம் வந்து சேர்ந்துச்சு. தாயும் தகப்பனும் நினைத்தார்கள், இந்த நாட்டில் இருந்தோம்னா இருக்க பொருள் அழிஞ்சிரும், தென்னாடு வெற்றணம் சென்று கலைக்கூத்தாட்டம் ஆடி சிறப்போடு வாழணும் என்று மகளையும் மகன்களையும் அழைத்து கொண்டு வர அங்கிருந்து பயணமாகி அந்த கூத்தாடி குடும்பம் எல்லாம் எங்கே வருகிறார்கள் தெரியுமா?
ஆ என்ன? ஆ அழிந்து விடும். ஆ வாழ வேண்டும் ஆமா. ஆமோ. ஆ என்ன? எங்க வருகின்றார்கள்?
ஆரிய நாடு தனை கடந்து அடுத்த நாடு பயணமாகி
ஆரிய நாடு தனை கடந்து அடுத்த நாடு பயணமாகி
வடமதுர பூமதுர தென்மதுர பட்டணமா
வடமதுர பூமதுர தென்மதுர பட்டணமா
ஐயா கழுகுமலை வாதையா கழுகுமலை பாதையா கால்நடையா
பாதையாகே வாரார்களே. அவர்கள் கால்நடையா வாரார்களே.
கழுகுமலை வருவதற்குள்ளாக ஒவ்வொரு கோயில்லையும் ஆட்டம் முடிச்சு 7 யானையும் சொந்தமா வாங்கியாச்சு.
ஆமாம்மா.
7 யானை சமக்க அளவுக்கு பொண்ணும் பொருளும் சேர்ந்துருச்சு.
ஆ சேர்ந்துருச்சு.
அப்படி இருக்க சங்கரன் கோயிலுக்கு வருகிறார்கள்.
ஆ என்ன? ஆ என்ன?
இவாளுக்கு 16 வயசு முடியக்கூடிய நேரம்.
ஆ நேரம் நேரம்.
சங்கரன் கோயிலுக்கு தவசு காட்சியில கூத்தாட்டம் ஆடினோம்னா ஏகப்பட்ட சம்பாத்தியம் பண்ணலாம் அப்படிங்கிற மனசோடு தாய் கிழவி அழைத்து வாரா.
ஆ என்னம்மா? ஆ என்ன? சம்பாத்தியம் பாத்திரலாம். ஆமோ.
இவ நேரம் வருவதுக்குள்ள தவசு காட்சி முடிஞ்சு போச்சு.
ஆ முடிந்து விட்டது.
தவசு முடிந்து சத்தாரணம் முடிந்தது.
ஆமா.
ஐயா, இதுக்கு அடுத்து பெரிய கோயில் கூட எங்க இருக்கு?
ஆ எங்க இருக்கு?
நேர திருநெல்வேலி ரோட்ல தெக்க போங்க.
ஆமா. ஆமா போங்க.
குருக்கல்பட்டிக்கு கீழ்புறமா சிவஞான வெளியப்ப சாஸ்தா கோயில்னு இருக்கும்.
ஆ வெளியப்ப சாஸ்தா கோயில்.
ஆமா, இப்பதான் சிவராத்திரிக்கு திருவிழா முடிஞ்சிருக்கும்.
ஆ முடிந்தது முடிந்தது.
அங்க போனீங்கன்னா கூட்டம் ஏகபோகமா இருக்கும்.
ஆமா
அங்க களக்கூத்தாட்டம் ஆடலாம்.
ஆடலாம்.
இவன் அங்கிருந்து மகளை கூட்டிட்டு வரா, அங்கேயும் திருவிழா முடிஞ்சு போச்சு.
ஆ முடிந்து விட்டது.
ஏமனா அவன் நேரம் அங்க போய் நிற்கும்.
ஆமா.
அப்போ ஐயா, இதுக்கு அடுத்து பெரிய கோயில் கூட எங்க நடக்கும்?
எங்க நடக்கு?
ஏம்மா, இதுல இருந்து நேரம் மேக்க போனேன்னா ஊத்துமலை வடசரிவு மயிலாகுளம் பிரகரை விழுந்த விழி வேறூன வெயில் முகம் பாராமல் இருக்கும் படந்த ஒளி கீழ் இருக்கும் ஆதி பரமகொண்ட ஐயனார் கோயில் பெரிய கோயில்.
ஆமா. ஆமாம்மா. ஆ இருக்கக்கூடிய ஆ பெரிய கோயில்.
ஆமா, பலபத்ராராமபுரம் குளத்து கரையில புளிய மரத்தடியில ஆதிபரமகொண்ட ஐயனார் இருக்காரு.
ஆ கரையில ஆ பே கோயில்.
21 தேவதை 61 பந்தி நிறைந்த இடம்.
ஆமாம்மா.
164 ஊர் கோயில்காரங்களுக்கு பாத்தியப்பட்ட கோயில்.
ஆமா. ஆ கோயில்.
அங்க போனன்னா கூட்டம் ஏகபோகமா இருக்கும்.
ஆ எக்கச்சக்கமா இருக்கும்.
மகளை அழைத்து கொண்டு கோயிலுக்கு வந்தா பரமகொண்ட ஐயனுடைய கோயில் தர்மகர்த்தா நாட்டாமையை பார்த்து அனுமதி சீட்டு கேட்டா கலை கூத்தாட்ட ஆட.
ஆமா. ஆ ஆமா.
எம்மா, காட்டு கோயில், பொல்லாத மாட தேவதைகள் நிறைந்த இடம், நீயோ வயசு பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்க, இந்த ஆட்டமெல்லாம் இங்க வேண்டாம், நீ கூட்டிட்டு போன்னு சொன்னாங்களே, கேட்டாளா?
ஆமா. ஆ இருக்கும் இடம் வேண்டாம் அம்மா. கேட்கலையே.
அவளுக்கு ஆசை கூடுது பணம் சம்பாதிக்கணும்னு.
ஆமாம்மா.
என்ன ஆனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு உத்தரவு கொடுத்தா போதுமையா, லாப நஷ்டத்தை நாங்களே பார்த்துக்கிடுதோம்.
ஆமா. நாங்க பாத்துக்கிட்டுதான்.
அப்படியா?
ஆமா.
அனுமதி சீட்டை எழுதி கொடுத்தார்கள்.
ஆமோ.
பார்த்தா தாய் கிழவி ஏற்கனவே கூத்தாடியா இருந்தாலும் மந்திர தந்திரத்துல கெட்டிக்காரரு, பண்டார பிச்சை மாந்திரவாதி.
ஆமாம்மா.
இவ தங்கம் அறையில இருந்து வெத்தலையில மை போட்டு விளக்கு முகம் பார்த்தா, இந்த கோயில்ல ஏதாவது பொன்பொருள் இருக்கா?
என்ன? திரவி எதுவும் இருக்கா?
ஏமனா பஞ்சமாய் போச்சு, களவாண்டுட்டு ஊருக்கு போயிடலாமலா என்று மையோட்டம் பார்க்கும்போது அந்த புளிய மரத்தின் கீழே இருக்கக்கூடிய 7 கிடார திரவியத்தை கண்ணால் கண்டா.
ஆமாம்மா. ஆ ஆ என்ன? கண்ணால் கண்டு.
மகளை கூத்தாட விட்டுட்டு சுற்றி இருக்கும் தெய்வத்தை எல்லாம் நம்ம ஆற போட்டு கட்டிட்டோம்னா இந்த திரவியத்தை நம்ம எடுக்கலாமே அப்படின்னு மற்ற தேவதைகளை பிடித்தடைத்தா.
ஆமாம்மா. எடுக்கலாமே. ஆமா. அடைத்தால்.
இதுல ஒண்டிக்கல்லும் இருளப்ப மட்டும் வானத்துல மேகத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு.
ஆமா.
இவ என்னதான் செய்தான்னு பாப்போமே என்று.
பாப்போமே. ஆமா.
அப்படி இருக்க தாயாகப்பட்ட அழகு சுந்தரி என்ற கூத்தாடிச்சியானவா கலை கூத்தாடணும்னா அதாவது ஆள் பாதி ஆடை பாதி அலங்காரம் மீதின்னா களை கூத்தாடணும்னா நம்மள மாதிரி சேலையை கட்டிட்டு கூத்தாட முடியுமா?
ஆமாம்மா. என்ன? ஆமோ. ஆமா. முடியாது முடியாது.
நல்ல வீரவநல்லூர் கண்டாங்கி சேலை இருக்கு பாரு, இதை கச்சை வரைஞ்சு கட்டினா ஆம்பளைகளுக்கு வரைஞ்சு கட்டுனா சல்லனமுல்லா போட வரைஞ்சு கட்டுவாங்க.
ஆமா. என்ன? ஆமா.
பெண்களுக்கு மடிசார் மாதிரி கட்டுவாங்க. பெண்கள் மாமிமார் கட்டுறதை பார்த்துருக்கியா?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
ஆமா, மடிசார் புடவையாக கட்டி தன்னை அலங்கரித்து மகளை கலை கூத்தாட்டத்திலே ஆட வைக்க வேணும் என்று கோயிலுக்கு அழைத்து வந்தார்.
ஆமா. கெட்டி அலங்கரித்து ஆமாம்மா.
அந்த புளிய மரத்துக்கும் எதிரே இருக்கும் வேப்ப மரத்துக்கும்
ஆமோ. ஆ
எதிரே இருக்கும் வேப்ப மரத்துக்கும் கயரை கட்டி மகளை கலைக்கூத்தாட்டத்துக்கு அனுப்பினான்.
கட்டி
அண்ணன் தம்பி தகப்பன் எல்லாம் டோலக் மிருதங்கம் வாசிக்க கூத்தாடிச்சியானவள் அந்த கலையிலே நின்று கலை கூத்தாட்டம் ஆடினான்.
அனுப்புகின்றாள். வாசிக்க ஆடுகின்றாள்.
அவன் பார்த்தார் ஆதிபரம கொண்ட ஐயன் ஏறெடுத்து பார்த்தார். ஏங்கப்பா இவ்வளவு அழகா இருக்காள, இங்க வந்தவளை இங்கிருந்து அனுப்பக்கூடாது, நாமளே சிறை எடுக்க வேண்டும் என்று பூமாதேவியை அழைத்து எமானி அவளை தட்டி விடுன்னா.
அடேங்கப்பா. ஆமா. அனுப்பவே கூடாது. ஆமோ. ஆமா. அழைத்து தட்டி விடுன்னா.
பார்த்தா பூமாதேவி, ஐயனே மையனே ஆதிபரம கொண்ட ஐயனே, நானும் பெண்ணு அவளும் பெண்ணு, என் மேல பாரம் சுமந்து என்னை தொட்டு வணங்கி அவன் மேல ஏறி இருக்காள, அவளை தட்டி விட்டா அந்த பாவம் எனக்கு இல்லையா, என்னால முடியாது என்று சொல்லி பூமாதேவி விலகினான்.
ஆமா. ஐயனே. ஆமாம்மா. ஆமா. எனக்கு தானே. முடியவே முடியாது. ஆமா.
அப்ப ஆதிபரம கொண்ட ஐயன் யாரை அழைத்தார்?
விலகின்றாள். யாரம்மா?
பூமாதேவி பெற்றவால பொண்ணு முத்து இருளப்பேன், நாகாதேவி பெற்றபால அருள் பிள்ளை இருளப்பனை அழைத்து, மகனே இருளப்பா, களை கூத்தாடுதா பாரு, அந்த பிள்ளைய நீ கீழே தட்டி விடுடா என்று சொன்ன உடனே அவன் பார்த்தார் ஒண்டிக்கள்ள இருளப்பேன் எப்படி வருகிறார் தெரியுமா?
ஆமாம்மா. அழைத்து ஏ இருளப்பா, தட்டி விடுடா. ஆமா. ஆமா. எப்படி வருகின்றார்?
என்ன கழுகு போல வடிவம் கொண்டு
வடிவம் கொண்டே
இருளப்பனோ வாராரே, கள கூத்து ஆடும் போது ஏ ஆடும் போது இருளப்பன் காலில் தட்டி விடுவார்.
போதே போதே விடுவாரே.
ஆடும் போது.
கழுகாக வடிவம் கொண்டு வந்து காலை தட்டினார்.
ஆமாம்மா.
அவ கலைக்கூத்து ஆடினவா போத்துன்னு கீழே விழுந்தா.
தட்டுகின்றார். ஆமாம்மா.
விழுந்த இடத்திலே மாண்டு மடிந்தா, மரணலோகம் சேர்ந்தா.
சேர்ந்தாளம்மா.
பார்த்தார்கள் தாயும் தகப்பனும் தமையமனார்கள் 6 பேர்களும்.
6 பேர்களும்.
என் மகளே கூத்தாடிச்சி, உன்னை பெத்த அருமை என்ன, உனக்கு பேர் கொடுத்த நேர்தி என்ன, வளர்த்த அருமை என்ன, உன்னை வைத்திருந்த நேர்தி என்ன என்று அழுது புலம்ப.
ஏ கூத்தாடிச்சு, நேத்து என்னம்மா? ஆமாம்மா. அழுது புலம்ப.
வயசு பிள்ளைய கூட்டிட்டு வடநாட்டுல இருந்து வந்தோம். இவ இல்லாம தென்னாட்டுக்கு போனோம்னா கேவலமா பேசுவாங்க, என்னமோ ஏதோன்னு.
என்ன? ஆமா. ஆமோ ஆமா.
அதனால நம்ம உயிரையும் இங்கேயே மாத்திரணும் என்று தாயும் தகப்பனும் 6 அண்ணன்மார்களும் நாக்கை புடுங்கினார்கள், நல்லுயிரை மாய்த்தார்கள்.
மாய்க்க வேண்டும். ஆமாம்மா. மாய்த்தார்கள்.
அவன் பார்த்தால் இந்த கூத்தாடிச்சி அம்மாளுடைய ஆவியானது ஆதாளி போட ஆதி பரம கொண்ட ஐயன் அவளுக்கு காட்சி கொடுத்து, எம்மா ஏ கூத்தாடிச்சு, நீ ஆட வேண்டாம் பாட வேண்டாம் ஆதாளி போட வேண்டாம், வடநாட்டில இருந்து தென்னாடு வந்ததுனாலே உனக்கு என் வாசல்ல தென்முகமாகவே ஒரு நிலைய நீ விழுந்த இடத்திலேயே.
ஆமோ. ஆமாம்மா. காட்சி கொடுத்து, ஏ கூத்தாடிச்சு, போட வேண்டாம் அம்மா. ஆமா.
அது மட்டுமில்ல, இனி பிறக்கும் பிறக்கும் காலமெல்லாம் பிறக்கும் பிறக்கும் பிள்ளைக்கெல்லாம் உன் பேர் விளங்கும்படி இதுவரைக்கும் ஆதிபரம கொண்ட ஐயன் என்று இருந்த கோயில் இனி கூத்தாடிச்சி அம்மன் கோயில் என்றே பேர் நாம விளங்கும்.
ஆமாம்மா. என்ன? ஆமாம்மா. கோவில். ஆமோ ஆமா.
இன்னைக்கும் ஒரு கோயிலுக்கு அந்த கோயில் வரிக்காரங்க இருக்காங்கன்னா ஆம்பளை பிள்ளை வரி கொடுக்கலனாலும் விட்டுருவா.
ஆமா.
பொம்பளை பிள்ளைய ஒரு ஊர்ல கட்டி கொடுத்தா அவளை கும்பிட வரல, வரி கொடுக்கலன்னா பின்னாலே பேருவா பேர் வாங்கதுக்கு.
விட்டுருவாங்க. என்ன? ஆமோ ஆமா.
அப்படி இருக்க அவ அம்பிகையா கூத்தாடிச்சு கூத்தாடிச்சு அம்மன் என்று பரம கொண்டார் வாசலில கூத்து ஆடியல்லோ குளம் காக்க வந்தவளாய் ஆதி பரம கொண்ட ஐயனாருடைய வாசலிலே கூத்தாடிச்சு அம்மா கொலுவிருந்தாளே.
என்ன? அம்பிகையா கூத்தாடிச்சு, கூத்தாடிச்சு அம்மா நின்றோம். பரம கொண்டா வாசலிலே கூத்தாடிச்சு ஆடி எல்லோ காக்க வந்தவள.
வில்லிசை நடத்திய குறுங்காவனத்தை திருமலை ராணி.